அவர்களது பணிகளும் பயன்பாடுகளும் என்ற பெயரில் அந்த நூல் வெளியிடப்பட்டது. அந்த நூலில் எழுதத் தவறியவர்கள் அல்லது வாய்ப்பு கிடைக்காதவர்கள் அல்லது வாழ்த்துச் செய்திகளை மட்டும் அனுப்பியவர்களுடைய அந்த வாழ்த்துச் செய்திகளை ஒரு சிறு கைநூலிலும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த இரண்டு நூல்களிலும் இருந்து அதில் எழுதிய ஒவ்வொருவரும் அந்த நீண்ட கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்த்துச் செய்திகளாக இருந்தாலும் சரி, அவற்றிலிருந்து மிக சுருக்கமான இவர் பற்றிய செய்திகளை தொகுத்த தொகுப்புத்தான் இந்த நினை அகலா நெஞ்சகலா நினைவலைகள். இது இவருக்கு என்ன விதத்தில் பயன்பட போகின்றது என்பதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். இவர் தமிழுக்காக உலகெங்கும் அலைந்து திரிகின்ற ஒருவர். அந்த அலைந்து என்ற சொல்லு பொருத்தமான சொல்லல்ல, இருந்தாலும் அவர் தன்னை மறந்து உலகெல்லாம் சென்று வருகின்ற ஒரு நிலைமையில் இருந்து வருகின்றார். விமானத்தில் செல்கின்ற பொழுதும் அல்லது போய் தங்கியிருக்கின்ற நாடுகளில் இரவில் அவர் படுத்து உறங்குகின்ற பொழுதிலும் இந்த திரட்டினை எடுத்து பார்க்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்வு எமது சமூகத்திற்கு, முழு மானிடத்திற்கு, தமிழ் உலகத்திற்கு பல்வேறு வழிகளிலும் பயன்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு மன திருப்தியை, மனத்தில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் பொருட்டுத்தான் இந்த நூல் நாங்கள் நூலை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். ஆகவே இவர் தன் கைவசம் இதனை எடுத்து செல்லப் போகின்றார். அவரை உயிர்ப்போடு இன்னும் பல்லாண்டு இருந்து இப்படியான சேவையை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு தூண்டுகோலாக இது அமையப் போகின்றது. மேலும் சில பக்கங்களை நாங்கள் அதிலே வெட்ட வெளியாக ஒன்றும் எழுதாமலும் விட்டிருக்கின்றோம். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல உலகின் முப்பத்தொன்பது நாடுகளுக்கும் இவர் போய் வந்து தமிழை வளர்ப்பதற்கு ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். அத்தருணத்தில் அவரை அந்தந்த நாடுகளில் சந்திக்கின்றவர்கள் கூட ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி தங்களுடைய கருத்துக்களை, அபிப்பிராயங்களை பதிவு செய்வதற்கும் என இதில் நாங்கள் இடத்தை ஒதுக்கி இருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட இது ஒரு சின்ன நூலாக இருந்தாலும் கூட மிக பயனுள்ள ஒரு திரட்டாக இருக்கின்றது. இதோடு சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுடைய தமிழ் கையெழுத்துகள் கூட இதனுடைய முன்னட்டையிலும் பின்னட்டையிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு விசேட அம்சம். ஆகவே இது பார்ப்பதற்கு ஒரு சிறிய ஒரு திரட்டாக இருந்த பொழுதும் இது ஒரு பயன்மிக்க திரட்டு. இது நிச்சயமாக அவருக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இது இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அவருக்கு கையளிக்க இருக்கின்றோம். தயவு செய்து எழுந்து நின்று அவரை பாராட்டும் முகமாக, அவரை கௌரவிக்கும் முகமாக நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்ளுவீர்கள் என்று நம்புகின்றோம்.
ஆம், எல்லோருக்கும் வணக்கம். இதே நவமண்ண தான் கூறிய மாதிரி பதினைந்து வருடங்களுக்கு முன் திரு Kanagasabapathi master, Alexander master, Kandasamy master இவர்கள் எல்லோரும் இன்றைக்கு இல்லை. எல்லோரும் தயவுசெய்து அமருங்கள். ஆம், எல்லோரும் எனக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று நான் மறுக்க மறுக்க இல்லை என்று சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள், சித்தம் அழகியான் என்று. அதனுடைய அழகு, வடிவமைப்பு, அதில் உள்ள விடயங்கள், நான் பயணித்த பல விடயங்கள் அதில் பதிவு செய்திருந்தார்கள். இது கூட ஒரு மூன்று நிமிடத்துக்கு முதல் சந்துரு வந்து சொன்னார், இப்படி ஒன்று செய்திருக்கிறோம், என்னோட குழம்பிடாதீங்கோ, கட்டாயம் வந்து அதை வேண்ட வேணும்னு சொல்லி. உண்மையில் இது எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே. ஆனால் பெரிய ஆச்சரியம், இதில் எழுதியிருக்கிறவர்கள் ஒருத்தரும் கூட எனக்கு சொல்ல இல்லை. அவ்வளவுக்கு ரகசியத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள். யார் எழுதியிருக்கிறார்களே தெரியாது.
இருநூற்றி ஐம்பது பேருக்கு மேல் அலெக்சாண்டர் கேட்பாங்க.
இருநூற்றம்பது பேருக்கு மேலே எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள், எனக்கு தெரியாது. இத்தகைய நவமுன்ன சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்வில் நான் திருமணமாக முதலே சமூகத்தில் நாலு வயதில் தந்தை இழந்தவன். என்னுடைய சகோதரி இருக்கிறார் இங்கே. எனக்கு துன்பம் என்றா என்னன்னு தெரியும், வறுமை என்றா என்னன்னு தெரியும், எல்லாத்துக்கும் மேலால் பசி என்றால் என்னன்னு தெரியும். இந்த சூழலில் இருந்து வாழ்ந்தவன், வளர்ந்தவன். அதனால் எந்த மக்களையும் சமமாக பார்க்குற கண்ணோட்டம், அவர்கள் படுகின்ற துயரங்களை பார்த்து வேதனைப்படுகின்ற கண்ணோட்டம் எனக்கு இருந்திருக்கின்றது. அதுதான் என்னுடைய எனக்கு போதித்த விடயம் என்று நான் நம்புகின்றேன். நான் நைஜீரியாவில் இருக்கும் பொழுது எந்த விமான நிலையத்துக்கு சென்றாலும் அங்கு கழிவறையை சுத்தம் செய்கிற எந்த தொழிலும் குறைவென்று நான் சொல்லவில்லை. கழிவறையை சுத்தம் செய்கிற அந்த இடங்களில் நம்மவர்கள் தான் அன்று அன்று இருந்தார்கள். எந்த விமான நிலையத்தில் எனக்கு மிக வேதனையாக இருக்கும்.
எங்களுடைய சமூகம் இப்படி எல்லா விதத்திலும் பின்பற்ற பின்தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இதனால் நாங்கள் எழுபதிலே கூட அரசியலில் ஈடுபட்டோம். ஒரு சிறந்த அரசியல் தீர்வுக்கு அப்பால் எழுபதுகளில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், பொருளாதாரத்திலும் பல்வேறு வகைப்பட்ட வலுவிலும் மேம்பட்ட ஒரு இனமாக தமிழ் சமூகத்தை உருவாக்குவதற்கு நானும் ஒரு காத்திரமான பங்களிப்பாக இருந்திருக்கிறேன். வடமாகாணத்தில் தொண்ணூற்றி ஆறு பனங்கட்டி தொழிற்சாலையை கட்டியிருக்கிறேன், ரெண்டு சீனி தொழிற்சாலையை கட்டியிருக்கிறேன். பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கொப்பி இல்லை என்றார்கள், பயிற்சி புத்தகம் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அட்டையில் கைகோர்த்த இப்படி ஒரு படம் போட்டு ஒரு கொப்பி இருந்தது, இன்றும் இருக்கிறது. அதை உருவாக்கியவன் நான், அந்த பிரச்சனையை தீர்த்த நான். இவ்வாறாக அன்று தொடக்கம் கனடாவுக்கு வந்து கூட தமிழ் மக்களுக்காக தமிழீழ சங்கத்தை கட்டி எழுப்பி அரசிட்ட இருந்து டூ பாயிண்ட் டூ மில்லியன் நிதி எடுத்து அஞ்சு வளாகங்களை மிஸ்ஸாக்கால் தொடக்கம் நார்த் யோர்க்கில் இருந்து எங்குமே அதை கட்டி பெரிய நிறுவனமாக்கினோம். எல்லாவற்றையும் அதற்காக சொந்த கட்டிடம் வேண்டினான். என்னுடைய வீட்டை அடமானம் வச்சு சொந்த கட்டிடம் வேண்டினான். எல்லாவற்றையும் கனடிய சமூகத்தின் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அளித்தார்கள். அதை முழுமையாக அளித்தார்கள். இன்றைக்கு தமிழர் சங்கம் எங்கே இருக்கின்ற ஒருத்தருக்கும் தெரியாது. அதே போல் தமிழ் கலை தொழில்நுட்ப கல்லூரியை நான் கல்லூரி தொடக்கும் பொழுது ஏன் கல்லூரி என்றார்கள், தொடக்கி ஒரு பெரிய நிறுவனமாக்கினேன். தமிழ் திறமை சித்தியை, தமிழுக்கான திறமை சித்தியை முதல் முதல் கொண்டு வந்து சேர்த்தேன். கத்தோலிக்க சபையோடு அதை நிர்வா உருவாக்கினேன். மனோன்மணியத்தோடு சேர்ந்து இங்கே உள்ளவர்கள் பட்டம் படிப்பு செய்வதற்கு பிஏ தொடக்கினேன். அந்த பிஏ இங்கே உள்ள டீச்சர்ஸ் காலேஜுக்கு கொடுக்கலாம் என்ற அனுமதியை பெற்றிருந்தேன். அதற்கூடாக இங்கே படித்தவர்கள் பல பேர் கல்வி ஆசிரியர் கலாச்சாலைக்கு சென்று பயிற்சி பெற்று இன்றைக்கு ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், தமிழ் அறிவு கொண்ட ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். இவைகள் எல்லாம் சிதைக்கப்பட்டன. இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் உள்ளவர்கள் யார் யாரோ தமிழுக்கு முதன்மையானவர்கள் என்று எண்ணிக்கொண்டு இது இயக்கம், நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், இது இயக்கம், இயக்கத்தின் பள்ளிக்கூடம் என்றெல்லாம் போலியாக சொல்லிக்கொண்டு ஒரு கள்ளக்கூட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற சமூகமாக எங்களுடைய சமூகம் இருக்கின்றது.
நான் அதுக்காக வேலை செய்தவன். அதை கண்டிக்கின்ற உரிமை எனக்கு இருக்கின்றது. ஒரே ஒரு விடயத்தை நான் இன்றைக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். நான் வெளிப்படையாக சில விஷயம் பேசுவதாக தீர்மானித்து விட்டேன். காந்தரூபன் இதில் நிலையத்தில் ஒரு விழா, எல்லா வெளிநாட்டுக்காரர்களும் இருக்கிறார்கள். புலிப்படையினர் போராளிகள் அணிவகுத்து வந்து அணிவகுப்போடு அழைத்து சென்று அந்த நிகழ்ச்சிக்கு தேசிய கொடியேற்றிய என்னை அழைத்து கொண்டு போனார்கள். நான் தேசிய கொடியேற்றினேன். அடுத்த நாள் தலைவரிடமிருந்து ஒருவர் வந்து சொன்னார், இங்கு இந்த மண்ணில் இப்படியான நிகழ்ச்சிக்கு தேசிய கொடி ஏற்றுபவர் லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் உள்ளவர்கள். அதை என்ன செய்ய சொல்லியிருக்கிறார் என்று பாருங்கள். நீங்கள் அந்த தகுதியில் உள்ளவர்கள் என்று. எந்த ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கும் இங்கே இயக்கம் என்று சொல்கிற வரைக்கும் அந்த பதவியை அந்த நிலையை தலைவரோ இயக்கமே கொடுக்க இல்லை. யாரும் வந்து சொல்லட்டும் பார்ப்போம். இந்த பொறுப்பாளராக இருக்கிறவருக்கோ இவருக்கோ அந்த நிலைமை கொடுக்கப்பட்டிருந்ததா? ஆனால் அதன் பேரால் இந்த மண்ணிலே கட்டியெழுப்பப்பட்ட அத்தனை விடயங்களையும் சிதைத்து போட்டு தமிழருக்கான சேவைகளை உடைத்தெறிந்து போட்டு ஒரு கூட்டம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டு பயப்படுகிறார்கள். அதுக்கு பின்னால் போகணும் என்று நினைக்கிறார்கள். நான் போக இல்லை. இந்த பாடத்திட்டம் கூட, Padimurai Tamil பாடத்திட்டம் கூட வன்னியில் சிவத்தம்பி ஐயா தலைமையில் நடந்த கூட்டத்தில் தமிழ் இப்படி கற்பிக்கக்கூடாது என்பதை ஏழு நாள் நடந்தது. அந்த விவாதத்தில் சொல்லி முடிவாக அதை செய்யும்படி தலைவரால் வேண்டுகோள் தரப்பட்டது. அதற்கமைவாக செய்யப்பட்டதுதான் இந்த பாடத்திட்டம். இங்கே உள்ளவர்களுக்கே அது தெரியும். எனவே Padimurai Tamil கற்பித்த முறைதான் இயக்கத்தினுடைய முறை, இவர்களுடையதல்ல. இதை நான் இங்கில்லை, தமிழ்நாட்டில் என்னுடைய புத்தகம் வெளியிடும் பொழுது அமைச்சரையும் பல்கலைக்கழக துணை துணை இந்த யூடியூப் இருக்குது எங்களுடைய இதில் போய் பாருங்கள், நான் பேசியிருக்கிறேன், எங்கும் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி நாங்கள் எங்கு நான் செல்வதாக இருந்தாலும் இதை இந்த சம்பவத்தை சொல்லித்தான் செய்திருக்கிறேன். நான் ஒளித்து என்ன செய்ய இல்லை. அவர்கள் மதிக்கிறார்கள் அதை. அந்த வெளிப்படைத்தன்மையும் உண்மையையும் அந்த வரலாற்றையும் மதிக்கிறார்கள். இங்கு மாவீரர் தினம் செய்பவர்கள் தமிழர் எழுச்சி நாள் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மழுங்கடிக்கிற செய்தி. இவ்வாறாக எங்கள் மத்தியில் இனத்தின் எழுச்சி தடுக்கப்படுகிறது. அதுபோல தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு இந்த முறை உகந்த முறை. தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே இது ஏற்றிருக்கின்றன. அதன் வழி இப்போ நான் இங்கு நிற்க முடியாமல் நாளைக்கே விமானம் மலேசியாவுக்கு. மலேசியாவில் எல்லா மாநிலத்திலும் இருக்கின்ற இருபத்தி நவம்பர் டிசம்பர் இருபத்தொராம் தேதி பெரிய கருத்தரங்கு கூட்டுக்கிறார்கள். பிரதம நடத்துனராக என்னை அழைத்திருக்கிறார்கள். அங்கே இந்த தம் இந்த கற்பித்தல் முறையை பற்றி அந்த அத்தனை மாநிலத்தில் கல்வியாளர்களுக்கும் சொல்ல இருக்கின்றேன். அண்ணன் சொன்ன மாதிரி அந்த வேர்களை தேடு நிகழ்ச்சியை எத்தனையோ தமிழ்நாடு ஆக்கள் இருக்க தமிழ்நாடு அரசு என்னிடம் பொறுப்பு தந்திருக்கிறது. அது மாத்திரமில்லை, பர்மாவிலும் ஸ்ரீலங்காவிலும் ஏழு இடங்களில், பர்மாவில் ஸ்ரீலங்காவில் ஏழு இடங்களில் இந்த அங்குள்ள மாணவர்கள், அங்குள்ள இளைஞர்களுக்கான தொழில்நுட்ப பயிற்சி அளிப்பதற்கான நிலையங்களை உருவாக்குவதற்கு அரசாங்கம் இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது ஆரம்பமாக தமிழ்நாடு அரசு. அந்த பணி இந்த அரசு வந்த வழியாக கொஞ்சம் காலதாமதமாக்குகின்றார்கள். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன, தொடர்ந்து அது முன்னெடுக்கப்படும். அங்குள்ள ஆக்களை கூப்பிட்டு கதைச்சிருக்கின்றோம், அங்கே செய்ய இருக்கின்றோம் அந்த விஷயங்களை. இவ்வாறாக நாங்கள் விளம்பரத்துக்காக எதுவும் செய்வதில்லை. நான் செய்கின்ற இதுக்கும் நான் ஃபேஸ்புக்கில் இதில் போடுவது கூட இல்லை. சந்திரன் நடுக சொல்வான், உங்கள் ஒன்றையும் பதிவு செய்யாமல் வச்சுக்கிறீர்கள் என்று. எனக்கு அது பதிவு தேவையில்லை. நான் புகழுக்காகவோ பேருக்காகவோ அல்லது என்னையோ என் நிறுவனத்தையோ மேலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவோ நான் எதுவும் செய்வதில்லை. அதில் அதில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள், இவ்வாறான சமூகம் அதை முடிவெடுக்கட்டும், இதை வலுப்படுத்த வேணுமா இல்லையான்னு சொல்லி. இந்த இதை வலுப்படுத்த அந்த கரங்களை வலுப்படுத்தினால் என்ன பலன் கிடைக்கும் என்றால் செய்யட்டும், இல்லை பின்னால் போனால் போகட்டும். தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த இழப்பும் இல்லை. நான் பொருளாதாரத்துக்கும் ஆகவும் நடப்பவன் இல்லை. எனக்கு பொருளாதாரத்தை பற்றியும் பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் எந்தவித ஆதரவும் பணமும் இல்லாமல் வாழ்ந்த நான் அந்த வாழ்வு இப்பவும் வாழ என்னால் முடியும்.
எனவே அதுவும் பிரச்சனை இல்லை. எனக்கு என்னுடைய பிரச்சனை எங்களுடைய சமூகம், சமூகத்துக்கு யாராவது இப்போ நான் பேசின அத்தனை பேச்சும் எனக்கு என்ன செய்தார்கள் என்பதல்ல, எங்களுடைய சமூகத்துக்கு தீங்கு என்றால் ஆர் கடவுள் சொன்னாலும் அது தவறுன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். அதனால் என்ன கருப்பேருக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். இவ்வாறான ஆனால் இன்றைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு உந்து சக்தியாக இருந்த அந்த வில்லு போல் இருந்த என்னுடைய மனைவி, அந்த வில்லு உடைந்தது தான். ஆனாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடும் பல்வேறு இங்கே பின் இருக்கிறார்கள் அண்ணர் போன்ற நல்ல ஆலோசனை தரக்கூடியவர்கள், என்மேல் அன்பு கொண்டவர்கள், ஆசிரியர்கள், பல்வேறு உலகம் முழுவதும், இன்றைக்கு இல்லை உலகம் முழுவதும் அப்படி அன்பு கொண்ட ஒரு பெரிய கூட்டம் இதை தாங்கு பிடித்து கொண்டிருக்கின்றார் வில்லு போன்று. அதனால்தான் நான் பிஜிக்கு கூட தமிழகத்திலிருந்து ஆசிரியர்களை அனுப்பியிருக்கிறேன். பிஜி சவுத் ஆப்பிரிக்காக்காரர் சொல்லுவார்கள், இருநூறு வருடங்களுக்கு பிறகு தமிழகம் எங்களை திரும்பி பார்க்க வச்சிருக்கிறீர்கள் என்று. எனக்கு பிஜிக்கு டீச்சர்ஸ் கேட்டவர்கள் ஏழு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் சொன்னார்கள். கடைசியாக என்னோடு கதைச்சார்கள், நான் தான் அனுப்பியிருக்கேன். இப்போ ஆசிரியர்கள் போயிட்டார்கள், அங்கே நாலு ஆசிரியர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். பிஜியில் தமிழ் தொடங்குவதற்கு தை மாதம் அந்த கற்பித்தல் தொடங்குகின்றது. அதே போல் மற்ற நாடுகளுக்கும் செய்ய போகின்றோம். தமிழ்நாடு அரசே ஆசிரியருக்கான கட்டணங்களை கொடுத்து அங்கு கற்பிப்பதற்கான வழிவகைகளை, தமிழை இழந்த அந்த மக்கள் தமிழை கற்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். இங்கு தமிழோடு வாழுகின்ற நாங்கள் ஏன் தமிழ் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? இழந்த பின்பு, கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் வேண்டி நிற்பதில் பயனில்லை. அந்த மக்கள் இழந்ததால் படுகின்ற துன்பங்களை, அந்த இழப்புகளை இழந்தவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மொழி கற்க வேண்டியது, தாய்மொழி தெரிந்திருக்க வேண்டியது உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கண்ணீரம் எடுக்கவில்லை. ஆனால் இப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு சிறிய பதிவை உருவாக்கி தந்த எனக்கு, நான் நினைக்கிறேன் அண்ணனுடைய மேற்பார்வையும் இதில் அவர் எதையும் வெளியிடுறதென்றால் ஒவ்வொரு எழுத்தாக பார்க்காம விட மாட்டார். இருந்திருக்கும் என்றது எனக்கு பூரண நம்பிக்கை. உண்மையில் தெரியாது, அப்படித்தான் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
அவருக்கு நல்லது.
கைடன்ஸில் நாங்கள் செய்வோம்.
அந்த அந்த இது இருந்திருக்கும். எனக்கு எனக்கு என்னுடைய ஒரு நினைவு பதிவாக சித்தமழகியான நூலை தந்தவர்கள் மீண்டும் இதை தந்திருக்கிறார்கள். இதை எண்ணி செயல்பட்ட நான் நினைக்கிறேன் சத்குருவும் அவர்களோட சேர்ந்தவர்களுக்கும் நவமண்டைக்கும் நான் என்னென்று நன்றி சொல்வதுன்னு தெரியவில்லை. நான் எவ்வாறு சமூகத்திடம் எதுவும் எதிர்பார்க்காமல் இந்த பணிகளை செய்கின்றனோ அதுபோல் அவர்களும் என்மேல் கொண்ட அன்பால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு நான் இன்னும் பணியாற்ற வேண்டும், மேலும் மேலும் செயல்பட வேண்டும் என்ற விருப்போடு செய்திருப்பார்கள் என்று நம்புகின்றேன். செய்திருப்பார்கள், அது கட்டாயம் செய்திருப்பார்கள். அதற்காக என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, அத்தோடு இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் விழா என்று தான் என்னையும் அழைத்தார்கள், உங்களையும் அழைத்திருக்கிறார்கள். என்னவோ தெரியும், உங்களுக்கு என்ன சொல்லிச்சு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் வந்து சிறப்பித்து, ஆசிரியர்கள் எல்லோரும் வந்து சிறப்பித்து, டொரண்டோ வாழ்கின்ற ஆசிரியர்கள் பெரும்பாலானவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். தங்களுடைய வரவு இவ்வாறான ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பங்களிப்பாக இருக்க வேணும் என்ற விரும்பி வந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு ஒரு வேண்டுகோள், ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நான் எந்த பொருளாதாரம் தேடியோ எந்த தனிப்பட்ட முறையில் எந்த விருப்புக்காகவோ எந்த பணியையும் அன்றல்ல இன்றும் செய்தவன் அல்ல. அந்த வகையில் இந்த செய்கின்ற இப்பொழுது செய்கின்ற பணி எங்களுடைய சமூகத்துக்கு இனம் மொழியை இழக்காமலும் தன்னுடைய வாழ்வியலை மேம்படுத்தி கொண்டும் போக வேண்டும். நான் இன்னும் எங்களுடைய வாழ்வியல் கலந்து எங்களுடைய நூல்களை மேம்படுத்த வேண்டும். தமிழ் கற்காமல் சென்றவர்களுக்கு கற்காமல் பல்கலைக்கழகங்களிலோ அல்லது முதுமை அடைந்து இருக்கின்றவர்கள் தமிழ் மொழியை கற்பதற்கான ஒரு புது நூலை, கற்பித்தல் முறை நூல்களை திட்டமிட்டு வைத்திருக்கின்றேன். அந்த நூல் எழுத வேண்டும். இவ்வாறாக பல்வேறு தேவைகள் இருக்கின்றது. உங்களுடைய அரவணைப்பும் உற்சாகமும் இதனை Padimurai Tamil கற்பித்தல் முறையை வலுப்படுத்துவதன் மூலம் எனக்கு கிடைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.